இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், ஊசுட்டேரி, புதுச்சேரி.
காட்டுமன்னார் கோவில் அருகே கூரை வீடு தீப்பிடித்து எரிந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகே வானமாதேவி கிராமத்தில் வசித்து வருபவர் காசிநாதன். இவர் குடியிருந்து வரும் கூரை வீடு திடீரென தீப்பற்றி எரிய தொடங்கியது. அதிர்ச்சியடைந்த காசிநாதன் குடும்பத்தினர் அலறி அடித்துக் கொண்டு வீட்டை விட்டு வெளியே ஓடி வந்தனர். பின்னர் வீட்டில் பற்றி எரிந்த தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். ஆனாலும் தீ கட்டுக்கடங்காமல் கூரை வீடு முழுவதும் எரிந்து சாம்பலானது. அப்போது அவரது அருகில் உள்ள வீட்டுக்காரர் சிவக்குமார் என்பவரின் எரிந்த வீட்டின் மறைவான இடத்தில் ஓடுவதை தெரிந்து காசிநாதன் துரத்தி சென்றார். ஆனாலும் அவரை பிடிக்க முடியவில்லை. இந்நிலையில் எரிந்த காசிநாதன் வீட்டில் இருந்து ஆறு பவுன் நகை, ஒன்றரை லட்சம் பணம், குடும்ப அட்டை, பள்ளி கல்வி சான்றிதழ்கள், ஆதார் கார்டு, வீட்டு பத்திரம், பித்தளை சாமான்கள், பீரோ, கட்டில், கிரைண்டர் உள்ளிட்ட பொருட்கள் முற்றிலும் எரிந்து சாம்பலானது. தீ விபத்து குறித்து காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் காசிநாதன் தனக்கும் சிவக்குமாருக்கும் இருந்து வரும் முன்விரோதம் காரணமாக சிவக்குமாரின் வீட்டிற்கு தீ வைத்துள்ளார் என்று கொடுத்துள்ள புகாரின் பேரில் சோழத்தரம் காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே கோடை வெயிலையொட்டி பொதுமக்களுக்கு வழங்குவதற்காக அமைக்கப்பட்டிருந்த நீர்மோர் பந்தலை சட்டமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன் திறந்து வைத்தார். சுட்டெரிக்கும் வெயிலின் தாக்கம் மிகவும் கடுமையாக உள்ள நிலையில் அதிலிருந்து பொதுமக்களை காக்கும் பொருட்டு தமிழக அரசும் சமூக ஆர்வலர்களும் அனைத்து அரசியல் கட்சிகளும் நீர்மோர் பந்தல் திறந்து வரும் நிலையில் கடலூர் மாவட்டம் பண்ருட்டியை அடுத்த முத்தாண்டிக்குப்பம் பேருந்து நிலையம் அருகில் அமைக்கப்பட்டிருந்த நீர்மோர் பந்தலை நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினர் சபா ராஜேந்திரன் திறந்து வைத்து இளநீர், தர்பூசணி, தண்ணீர், மோர், கூழ் உள்ளிட்ட குளிர்பான உணவுகளை பொதுமக்களுக்கு வழங்கினார். இதில் ஏராளமான திராவிட முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். விருதாச்சலம் அருகே உள்ள ஆலடி ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவிலில் நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களின் நேர்த்திக் கடனை செலுத்தினர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தை அடுத்துள்ள ஆலடி ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தின் தீமிதி திருவிழாவை முன்னிட்டு கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து பதினோரு நாள் மகாபாரத கதைகள், அம்மனின் வீதி உலா, கர்ணன் துரியோதனன் பிறப்பு உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார கிராம பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் தீ மிதித்து அம்மனுக்கு நேர்த்திக் கடன் செலுத்தினர். இந்த தீமிதி திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.